டெல்லியில இன்றைக்கி செம்ம மழை, இடி பயங்கரமாக இடிச்சிட்டு இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. மழை பெஞ்சதெல்லாம் நீ அப்புறமா காமிக்கிறேன். மழை தண்ணி எப்படி எப்படி தேங்கி நிற்கிது பாருங்கடா. எல்லாம் செடிங்கெல்லாம் அப்படியே பரப்பி கிடக்கு. இதெல்லாம் எடுத்துடணும். இந்த மண் செடியை உடச்சி விட்ருச்சு இந்த பக்கத்து வீட்டு பூனை. அதனால் வந்து மண்ணுங்கெல்லாம் கொஞ்சம் தேங்கி நிற்கிது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி விடணும். க்ளீன் பண்ணி விட்டு தான் இதை கொஞ்சம் பார்க்கலான்னு வந்தேன். அடைச்சிருந்தா தண்ணி எடுத்துடலான்னு அடைச்சிருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இந்த மழை டைமில் எடுத்துவிட்டா தான் உண்டு. இதே தாங்க பாருங்கள் எப்படி இருக்குது டெல்லி கிளைமேட். நல்லா மோடமாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் இந்த சைடில் எப்படி இருக்குதுன்ட்டு. செம மழை. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும். நல்லா பேஞ்சு ஓஞ்சிருச்சு. பயங்கர மழையாக இருக்குது. ஆன் பண்ணி வச்சுட்டு நான் பாட்டுக்கு பேசாமையே இருக்கிறேன். இதில் கான்சன்ட்ரேஷன் இருக்குதா, அதனால் பாருங்கள் மறுபடியும் தூர ஆரம்பிச்சிருச்சு. தா நான் கீழே போகிறேன். ஓடலாம். இப்போ தான் குளித்தேன், மழையிலலாம் நனைஞ்சிட்டு அப்புறம் மறுபடியும் குளிக்க வேண்டிய நிலமை வந்துடும். அதனால் நம்ம பேசாமல் போயிடலாம் கீழே. அங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கரு கும்மலாக இருக்குதா பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. மழை துளி விழுகுதா தெரியுதா? போலாம் போலாம்.
दिल्ली का पहला बारिश गर्मियों मौसम का।
कुछ भी नहीं दिख रहा।
कितना साफ साफ दिखाई दे रहा है।
दिखाई दे रहा है? कुछ भी नहीं दिखाई दे रहा।
कितना क्लियर दिखाई दे रहा है।
अरे नीचे
ठंडी ठंडी हवा चल रही है। हम दिल्ली में रहते हैं, ऑफ कोर्स यहाँ बारिश होती है।
हम दिल्ली में रहते हैं, ऑफ कोर्स यहाँ हवा चलती है। वही बारिश हो रही है।
என் மவளுக 2 பேர் பேசியிருப்பாளுங்க. கேலி பண்ணுறக்காகவே இதை வச்சுருக்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவள் தான் வீடியோ பண்ணா, நான் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா. பாருங்கள் எந்த லட்சணத்தில் பண்ணியிருக்கிறான்ட்டு.
ऐसे
மழை தண்ணியெல்லாம் விழுந்து பண்ணியிருக்குது. நான் மழையில் நனைஞ்சிட்டே மேலே மாடியில் அந்த தண்ணியெல்லாம் அதில் தேங்கி நிற்கிற தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். என் மவ தான் எடுத்தா. அவ மழையில் நனைஞ்சிட்டு எடுக்க முடியல, அப்படியே எடுத்துக்கிறா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே சுற்றியும் காமிச்சிருக்கிறா. ஏற்கனவே சுற்றி சுற்றி காமிச்சிருக்கிறா, அதை பத்தாதுன்னு மறுபடியும் எடுத்துருக்கிறா. நான் என்ன மட்டும் எடுடிஸ் ஃபோக்கஸ் பண்ணி அப்படின்னாக்கா அவள் என்னென்னத்தையோ எடுத்து வச்சிருக்கிறா. சரியா உங்களுக்கு கிளியராக தெரியுமா என்னன்னு தெரியல.
நான் இந்த மழை தலையில் நனைஞ்சிக்கிட்டே எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். மழை அப்படியே ஒன்று அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு வந்து காதுலேயே அடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால இப்போ சீக்கிரமாக அதை விட்டுட்டு ஓடி வந்துட்டேன். சரி, மழை கொஞ்சம் நின்னதுக்கப்புறம் மேலே போய் க்ளீன் பண்ணலான்ட்டு. மண் காற்று மாதிரி அடித்து மழை பெஞ்சுதா, அதில் எல்லா தண்ணி செடி கூத்துறக்கு வச்சிருந்த டப்பா டிப்பா எல்லாம் பறந்துட்டு போயிடுச்சு. செடியில் வச்சுருக்கிற தொட்டியில் வச்சுருக்கிற செடிங்கெல்லாம் என் மவ மேலே விளாட வந்தானாக்கா ஒவ்வொன்றா பார்த்து பிச்சு பிச்சு எடுத்து வீசிடுவா. அதுதான் எனக்கு சரியான கோவம் வந்துடும். அதுலேயே தான் நிறைய செடி வேஸ்ட்டாக போயிடுச்சு. நீங்கள் வயிற்றுக்குட்டி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க பாருங்கள் எப்படி இருக்கிறான்ட்டு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. மாத்திரை மருந்து சரியாக சாப்பிட மாட்டேங்கிறா. மாத்திரை மருந்து சாப்பிட்டாக்கா கரெக்டாக நல்லாயிரும். அது குடித்ததுக்கப்புறம் மருந்து குடித்ததுக்கப்புறம் வாமிட் எடுத்துட்றா. அப்புறம் எங்கேருந்து நல்லா ஆகும்? அதனால் சரியாக நல்லாகவே மாட்டேங்குது. சோர்வாக தான் இருக்கா, சுறுசுறுப்பு இல்லை. முன்னே இருந்தால் சுறுசுறுப்பு இல்லை. நல்லாயிரும். 2-3 நாள் அப்படியே மருந்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் சரியாக போயிடும். ஹாய் சொல்லிடு. எல்லாம் கேட்டே இருக்கிறாங்களே, ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லு. சரி, குசா மாத்துக்கணும். ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அவளுக்கு ஹாய் சொல்ல கூட மூடு இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாய் எடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட மணி 5 மணி ஆச்சு. பாருங்க, டீ தான் எடுத்திருக்கேன். வேர்க்குது, பயங்கரமாக வேர்க்குது. டீயும் ரசம் எடுத்துக்கிட்டேன் சாப்பிட்றக்கு. இதோட தான் இன்றைக்கி வேறு ஒன்றும் சாப்பிடல, இதுதான் சாப்பிட போகிறேன். காலைல சாம்பார் பண்ணி வச்சுருந்தேன் சாப்பாடு, அதோட சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா இப்போ தான் டீயே குடிக்கிறேன். நைட்டுக்கு சாப்பிட போகிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளாக சரியாக பசிக்கிறது இல்லை. ஏன்னு தெரியறதில்ல, சரியாக பசியாகவே மாட்டேங்குது. டீ குடிக்கணும். ஏன்னா பிரக்யா பிறந்த டைம் தான் இப்படி பயங்கர மழை காற்று, செம்ம காற்று. ஒரு நாள் என்னோட டெலிவரிக்கு வந்து என்னை அட்மிட் பண்ணிவிட்டு ஒரு நாள் வண்டியை ஓட்டிகிட்டு வர முடியல. அந்த அளவுக்கு மண் காற்று வந்து கண்ணில் அடிச்சிச்சு. இந்த வாட்டி மண் காற்றே இல்லை, டைரெக்டாக மழை வந்துருச்சு. பிரக்யா பிறக்கும் போது பயங்கர மழை. கிட்டத்தட்ட 6ஆம் தேதி அவள் பிறந்தா. 6ஆம் தேதி எப்பயுமே 1ஆம் தேதிலேருந்து 6ஆம் தேதி இப்படி 8 10ஆம் தேதிக்குள்ளே பயங்கர மழை பெய்யும். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் லேட்டாக பெஞ்சிருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. மழை வருமே ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இப்போ தான் லேட்டாக தான் வந்திருக்கு மழை. கொஞ்சம் ரூமெல்லாம் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். அப்புறம் பார்த்தா பயங்கர வெயில் தூக்கிவிடும். இப்படி தான் இருக்கும். அப்புறம் செம்ம பயங்கரமாக தூக்கி விடும். இப்போ நான் இப்போ மழையில் நனைஞ்சிட்டு வந்தேன்னா நனைஞ்சதை பூரா ஈரமாயிடுச்சு தலையெல்லாம். எல்லாம் காய வச்சுட்டு ஏற்கனவே சளி பிடிச்சிட்டு இருக்குது. அதில் வேறு இப்படி இருந்தாக்கா வெயிலாக இருக்குல்ல, கருப்பாக தெரியுதுல்ல ஃபேஸு. கோழி வேறு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த பிள்ளைங்க இருந்துட்டு வீட்டில் இருந்துட்டு சித்திரவாதம் பண்ணாக்கா அதுக்கு மேலே இந்த கோழி வேறு கொண்டு வந்து கொடுத்துட்டு என்னை பயங்கர டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வயிற்று கிட்டத்தட்ட 4 நாள் ஆச்சு. 4 நாளாக அவளுக்கு வந்து மருந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அப்படி இருந்து அவளுக்கு வந்து சரியாக மாட்டேங்குது. மருந்து கொடுக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, அவள் வந்து குடிக்கிறா, அப்புறம் பார்த்தாக்கா கொஞ்ச நேரத்துலேயே வாமிட் எடுத்துறா. வேணும் வேணும்னு அழுது அழுது வாமிட் எடுத்துட்றா. அதனாலேயே வந்து அவளுக்கு சீக்கிரமாக நல்லா மாட்டேங்குது. மருந்து கொடுக்குறேன். இப்போ மறுபடியும் போய் மருந்து சேஞ்ச் பண்ணிட்டு வரணும். மருந்து தீந்தே போச்சு. ஆனால் அவளுக்கு நல்லா நான் பாடு காணோம். இதுதான் பிள்ளைங்களை வளர்த்துறது பெரிய பாடு. நிஜமான 3 பேர்த்த எப்படியோ வளர்த்தி எடுத்துட்டேன். இவ்வளோ வளர்த்துறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு. நீ இவ எப்போ கொஞ்சம் வளர்ந்து எவ்வளோ எனக்கு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்லுவாளோ தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது வச்சுக்கிட்டு 4 பேர்த்தையும் வச்சு வீட்டையும் சமாளிச்சுக்கிட்டு அப்பாப்பாப்பா பயங்கர பாடாக இருக்குது. நீ நைட்டுக்கு என்ன சமையல்னு பார்க்கணும். நைட்டுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில. பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த வீடியோஸ் வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி டே விலாக் இவ்வளோ தான். ஏன்னா வயிற்று வந்து சரியாக விட மாட்டேங்கிறா, வீடியோஸ் எடுக்க விட மாட்டேங்கிறா. காலையிலேயே நான் வந்து வீடியோஸ் எடுக்கலாம்னு நினச்சேன், எடுக்க விட மாட்டேன்ட்டான். நிறைய துணிங்கெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் காமிக்கிறேன் வாங்க. துணி பாருங்க, தப்புல இதுல எல்லாம் நிறைய துணி இருக்குது. இதெல்லாம் மேலே துவைச்சி காய வச்சு வச்சுருந்தேன். இது தெரியாது, இங்கே லைட் இல்லை, அதனால் கொஞ்சம் தெரியாது. இப்போ தெரியுதா? அதனால் சாரி, என்ன சொல்ல வந்தேன்? மேலே துணி காய வச்சுட்டு வச்சுருந்தேன். மழை பெஞ்ச அவசரத்தில் அப்படி அப்படியே தூக்கி போட்டு ஓடி வந்துட்டா. பாதி நனைஞ்சு நனைஞ்ச இதாக ஈரமாகவும் இருக்குது. இதெல்லாம் எடுத்து காய வைக்கணும். இது எப்போ காயறதுன்னு தெரில. ஒரு கிட்டத்தட்ட 2 நாள் துணி தான். நேற்றுக்கு இன்றைக்கி ட்ரெஸ்ஸு மட்டும்தான் இது. இது இன்றைக்கி பெட்ஷீட்டு கம்பளி இதெல்லாம் துவைச்சி போட்டேன். அதனால தான் இவ்வளோ இருக்குது. இதெல்லாம் எடுத்து உதறி போடணும். இனி நைட்டுக்கு சமையல் வேலையை பார்க்கணும். பாருங்க நான் எப்படி அடிக்கிறான்ட்டு, கம்முனா இருக்க மாட்டேங்கிறாளுங்க.
तू ही रख ले।
வீடே நாஸ்தி பண்ணி வச்சுக்கிறாளுங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும் இனி.
हटे।
இன்றைக்கி டே விலாக் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். இன்றைக்கி ஜாஸ்தி என்னால் எடுக்க முடியல. ஏன்னா வீட்டுக்காரர்கிட்ட நான் சொன்னேன் வீடியோ எடுக்கிறது ரொம்ப சங்கட்டமாக இருக்குது சார், லைட்டு வெளிச்சம் இல்லை அப்படின்னு சொன்னோடனே எவ்வளோ பெரிய லைட்டு வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கிறாரு. கண்ணே கூசுது. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பெரிய லைட்டாக வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கிறாரு. பிரைட்டாக தெரியும். இப்போ தெரியுதா? இப்போ தெரியுறேன்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா தெரியுற. நேற்றுக்கு வேறு லைட் போட்டிருந்தாரு. அந்த லைட்டு வெளியே எடுத்து போட்டு அந்த லைட்டுக்கு பதிலாக இதை போட்டார். அது கொஞ்சம் டல்லாக தான் தெரிஞ்சது. அது கம்பெனி லைட்டு. ஆனால் அது டல்லாக தெரியுது. இது வந்து லோக்கலு. இது நல்லா தெரியுது பிரைட்டாக. இப்போ நல்லா தெரியுது, நல்லா பிரைட்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே விலாக் இவ்வளோ தான். நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ நல்ல வீடியோ போடுறேன். கிட்டத்தட்ட 2-3 நாளாக நானும் வீடியோஸ் நல்ல வீடியோஸ் அப்லோட் பண்ணலான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் அப்லோட் பண்ணவே முடியல. ஏன்னா பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால சரியாக வீடியோஸ் எடுக்க விட மாட்டேங்கிறா.
கண்டிப்பாக நாளைக்கு வந்து நிஜமாலுமே நல்ல வீடியோஸ் எடுக்கிறேன். ஏன்னா கூலரெல்லாம் சாஃப்ட் பண்ணுறது அதெல்லாம் இருக்குது. நாளைக்கு சண்டே வேசே நிறையா இருக்கும். என்னென்ன பண்ணுறேங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே vlog இவ்வளோ தான். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.